வணக்கம். பசுமாடு, ஏர்கலப்பை, நெற்கதிர், கதிர் அறுக்கும் அரிவாள், கரும்பு, மண்வெட்டி, டிராக்டரில் பச்சை கொடி கட்டி உழவு கருவிகளுடன் வீரநடை போட்ட பேரணி. டெல்டா பகுதியான திருமானூரில் உழவு கருவிகளுடன் ஜனவரி 26ஆம் தேதியன்று விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் கேட்டு விவசாயிகள் பேரணி விவசாய சங்கங்கள் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். இந்தியா முழுவதும் கடந்த சில வருடங்களாக ஜனவரி 26ஆம் தேதி உழவர்கள் உழவு கருவிகளுடன் பேரணி நடத்தி வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 26இல் 100க்கும் மேற்பட்ட டிராக்டர் பங்கேற்று வந்த நிலையில் பேரணி முடிந்ததும் கைது செய்தனர். இந்நிலையில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி அமைப்பில் நாடு முழுவதும் இயங்கும் அமைப்புகள் தமிழகம் எங்கும் உழவு கருவிகளுடன் பேரணி நடத்த அண்மையில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி டெல்டா மாவட்டமான அரியலூரில் திருமானூர் டெல்டா பகுதியில் உழவு கருவிகளுடன் ஜனவரி 26ஆம் தேதி அன்று விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் கேட்டு விவசாயிகள் பேரணியை பசுமாடு, ஏர்கலப்பை, நெற்கதிர், கதிர் அறுக்கும் அரிவாள், கரும்பு, மண்வெட்டி, டிராக்டர் மற்றும் உழவு கருவிகளுடன் வீரநடை போட்ட பேரணியாக விவசாய சங்கங்கள் பேரணியை பொதுமக்கள் கவனத்தை பெற்றது. அதன்படி பேரணி திருமானூர் யூனியன் அலுவலகத்தில் துவங்கி திருமானூர் பேருந்து நிலையம் வரை சென்றடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஐக்கிய விவசாய முன்னணியில் அங்கம் வகிக்கும் ஒருங்கிணைப்பாளர்களான அகில இந்திய விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில செயலாளர் வாரணவாசி ராஜேந்திரன் தலைமையில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம் முன்னிலையில் தஞ்சையை சேர்ந்த காவிரித்தாய் இயற்கை வழி வேளாண் உழவர் நடுவர் நிறுவனர் தங்கராசு, டெல்டா பாசன விவசாயிகள் சங்க நிர்வாகி செந்தில்குமார், தமிழ் பேரரசு கட்சி திருச்சி மண்டல செயலாளர் முடிமன்னன், தமிழ்நாடு விவசாய சங்க நிர்வாகிகள் புனிதன் ராஜா, கரும்பு விவசாய சங்க நிர்வாகி ஜெகநாதன், தேசிய காங்கிரஸ் நிர்வாகி சசிகுமார், தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகி கற்பகம் சரவணவேல், முடிகொண்டான் விவசாய சங்க நிர்வாகிகள் தேவேந்திரன், கணேசன், சேனாதிபதி பாசன விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் சேகர், முருகன், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் வேலுமணி, உதயகுமார், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பை சேர்ந்த வரதராஜன், பாஸ்கர், முன்னாள் பால்வள தலைவர் பாளையபடி திருநாவுக்கரசு, தமிழ் குடிமக்கள் கட்சி நிறுவனர் ராமகிருஷ்ணன், இந்திய ஜனநாயக கட்சி நிர்வாகி மாரியப்பன், இயற்கை விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் சேனாதிபதி முருகேசன், சசிகுமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி ஜெய் கணேசன், காரைப்பாக்கம் விவசாயிகள் சங்க நிர்வாகி ஐயாரப்பன், கோவிந்தராஜ், மதிமுக மாநில விவசாய அணி நிர்வாகிகள் சிவகுமார் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டு விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கேட்டு பேரணியில் மத்திய அரசை வலியுறுத்தும் வகையில் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. உடனடியாக மத்திய அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் முழங்க பேரணி திருமானூர் பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. பேரணியின் முடிவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து இயக்க பொறுப்பாளர்களும் கண்டன உரையாற்றினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
எம்.எஸ். சுவாமிநாதன் அறிக்கையை நடைமுறைப்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு, அடிக்காதே, அடிக்காதே, விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே. ஏராளம், ஏராளம், உயிர் இழந்தவர்கள் ஏராளம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு.
ஏராளம், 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 ஏராளம். இறந்த விவசாயிகள் ஏராளம். இறந்த விவசாயிகள் ஏராளம். பறிக்காதே, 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 பறிக்காதே.
மாதங்களுக்கு மேலாக முற்றுகையிட்டு பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களின் விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். லட்சக்கணக்கான விவசாயிகள் அந்த சாலைகளை ஆக்கிரமித்து தங்களுடைய வாகனங்கள், டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களை குறுக்கே நிறுத்தி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள். அப்படி வெளிப்படுத்துகிற அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு போராடிய விவசாயிகள் ஏறத்தாழ ஒரு 1000 பேருக்கு மேல் தங்களுடைய இன்னுயிரை.